ஐந்து நாள் பயணமாக இந்தியா வந்துள்ள பிலிப்பைன்ஸ் அதிபர் பெர்டினாண்ட் மார்கோசுடன் பிரதமர் narendramodi இன்று இருதரப்பு உறவுகள் குறித்து பேச்சுவார்த்தை நடத்துகிறார். வர்த்தகம் மற்றும் முதலீடு, பாதுகாப்பு, கடல்சார் ஒத்துழைப்பு, விவசாயம், சுகாதாரம், மருந்து தயாரிப்பு, டிஜிட்டல் தொழில்நுட்பம் உள்ளிட்ட பல்வேறு விஷயங்கள் குறித்து இரு தலைவர்களும் பேச்சு நடத்துவார்கள். பேச்சுவார்த்தைக்கு பின்னர் பல்வேறு ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகும் என எதிர்பார்க்கப்படுகிறது. குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்முவையும் அதிபர் மார்கோஸ் சந்தித்து பேசுவார். இந்தியா பிலிப்பைன்ஸ் இருதரப்பு உறவுகளின் எழுபத்தைந்தாவது ஆண்டு நிறைவையொட்டி அதிபர் மார்கோஸ் இந்தியா வந்துள்ளது குறிப்பிடத்தக்கது. முன்னதாக நேற்று புதுதில்லி வந்தடைந்த பிலிப்பைன்ஸ் அதிபர் மார்கோஸுக்கு விமான நிலையத்தில் உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. இதற்கிடையே பிலிப்பைன்ஸ் அதிபரை வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் நேற்றிரவு சந்தித்து பேசினார். புதுதில்லியில் நடைபெற்ற இந்த சந்திப்பின் போது பிராந்திய மற்றும் உலக விவகாரங்கள் குறித்து இரு தலைவர்களும் முக்கிய ஆலோசனை நடத்தினர். மேலும் இந்தியா பிலிப்பைன்ஸ் இடையே உறவுகளை வலுப்படுத்துவது குறித்தும் இந்த சந்திப்பின் போது இருவரும் விவாதித்ததாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. பிரதமர் narendramodi நாளை புதுதில்லியில் உள்ள கடமை பாதையில் கடமை பவனை திறந்து வைக்கிறார். நிகழ்ச்சியில் கலந்து கொள்பவர்கள் இடையே அவர் உரையாற்றுவார். நிர்வாகத்தை நெறிப்படுத்தும் வகையில் செயல்படுத்தப்படும் சென்ட்ரல் விஸ்டா திட்டத்தில் முதலாவதாக இந்த பவன் திறக்கப்படுகிறது. இந்த பவன் திறக்கப்படுவதையொட்டி பிரதமர் அலுவலகம் வெளியிட்டுள்ள அறிக்கையில், தில்லி நகரத்தில் பல இடங்களில் செயல்பட்டு வரும் பல்வேறு அமைச்சகங்கள் மற்றும் துறைகளை ஒருங்கிணைத்து விரிவான செயல்திற, புத்தாக்கம், ஒத்துழைப்பை ஆகியவற்றை மேம்படுத்தும் வகையில் கடமை பவன் வடிவமைக்கப்பட்டுள்ளதாக கூறப்பட்டுள்ளது. ஒன்றரை லட்சம் மீட்டர் பரப்பளவில் நவீன வசதிகளுடன் ஏழு அடுக்குகளை கொண்ட கட்டிடமாக இது கொண்டுள்ளது. மக்கள் சார்ந்த செயல்திறன் மிக்க நவீன நிர்வாகத்தை வழங்க வேண்டும் என்ற பிரதமரின் தொலைநோக்குக்கு ஏற்ப இது வடிவமைக்கப்பட்டுள்ளது. தேசிய ஜனநாயக கூட்டணி நாடாளுமன்ற உறுப்பினர்கள் கூட்டம் புதுதில்லியில் இன்று நடைபெறுகிறது. ஆளும் கூட்டணியைச் சேர்ந்த கட்சிகளின் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் பங்கேற்கும் இந்த கூட்டத்தில் பிரதமர் narendramodi உரையாற்றுவார். எதிர்க்கட்சிகளின் அமளியால் தொடர்ந்து நாடாளுமன்றம் முடங்கி வருவதால் சில முக்கிய மசோதாக்களை தாக்கல் செய்து விவாதித்து நிறைவேற்ற இயலாத சூழல் நிலவுகிறது. இந்த நிலையை மாற்றி மசோதாக்களை நிறைவேற்றுவது குறித்து இந்த கூட்டத்தில் முடிவெடுக்கப்படும். தேசிய விளையாட்டு மசோதா, ஊக்கமருந்து எதிர்ப்பு மசோதா போன்றவற்றை நிறைவேற்ற விவாதத்தில் பங்கேற்க வேண்டும் என்று அனைத்து உறுப்பினர்களையும் நாடாளுமன்ற விவகாரத்துறை அமைச்சர் கிரண் ரிஜிஜு வலியுறுத்தியுள்ளார். எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் விவாதம் நடத்த அனுமதிக்க வேண்டும் என மத்திய விளையாட்டுத்துறை அமைச்சர் மன்சுக் மாண்டவியா கேட்டுக் கொண்டுள்ளார். பிரதமரின் மாத்ருவந்தனா திட்டத்தில் பதிவு செய்வதற்கான கால அவகாசம் இம்மாதம் பதினைந்தாம் தேதி வரை நீட்டிக்கப்பட்டுள்ளது. மத்திய மகளிர் மற்றும் குழந்தைகள் மேம்பாட்டு அமைச்சகத்தின் இந்த திட்டத்தை சிறப்பாக செயல்படுத்துவதற்கான சிறப்பு பதிவு இயக்கம் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. அங்கன்வாடி மற்றும் ஆஷா பணியாளர்கள் வீடு வீடாக சென்று கர்ப்பிணி பெண்கள் மற்றும் பாலூட்டும் தாய்மார்களின் பெயர்களை இந்த திட்டத்தில் சேர்ப்பதற்காக பணிகளை மேற்கொண்டு வருகின்றனர். கர்ப்பிணி பெண்கள் மற்றும் பாலூட்டும் தாய்மார்களுக்கு ஊட்டச்சத்து மிக்க உணவுகளை உட்கொள்வதற்கும் அவர்களது சுகாதாரத்தை மேம்படுத்தும் வகையில் நிதியுதவியை இத்திட்டம் வழங்கி வருகிறது. இந்த திட்டம் தொடங்கப்பட்டதிலிருந்து நான்கு கோடிக்கும் பயனாளிகள் பயனடைந்துள்ளனர்.
நேற்று காலமான ஜார்க்கண்ட் மாநில முன்னாள் முதலமைச்சர் சிபு சோரன் உடல் இன்று தகனம் செய்யப்படுகிறது. ஜார்க்கண்ட் முக்தி மோர்ச்சா கட்சி தலைவரும் முன்னாள் முதலமைச்சருமான சிபு சோரன் சிறுநீரக கோளாறு காரணமாக தில்லி மருத்துவமனையில் நேற்று காலமானார். அவரது உடலுக்கு குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு, பிரதமர் narendramodi உள்ளிட்ட தலைவர்கள் அஞ்சலி செலுத்தினர். இதனைத் தொடர்ந்து சிபு சோரனின் உடல் ஜார்க்கண்ட் தலைநகர் ராஞ்சிக்கு கொண்டு செல்லப்பட்டது. அங்கு ஏராளமானோர் அவரது உடலுக்கு அஞ்சலி செலுத்தி வருகின்றனர். குடியரசுத் தலைவர் மாளிகையில் நடைபெறும் சுதந்திர தின விழாவில் சிறப்பு விருந்தினராக பங்கேற்க சென்னை ராஜன் கண் மருத்துவமனை டாக்டர் மோகன் ராஜனுக்கு அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. இதற்கான அழைப்பிதழை அஞ்சல் துறை அதிகாரிகள் நேரில் சந்தித்து ஒப்படைத்தனர். புதுதில்லி சுதந்திர தின விழாவில் பங்கேற்க குடியரசுத் தலைவர் விடுத்த அழைப்புக்கு டாக்டர் மோகன்ராஜன் மகிழ்ச்சி தெரிவித்துள்ளார். தமிழ்நாட்டில் இருபது நாட்களுக்கு ஒரு ஆணவ கொலை நடப்பதாக மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் முன்னாள் மாநில செயலாளரும் அக்கட்சியின் அரசியல் தலைமைக்குழு உறுப்பினருமான கே பாலகிருஷ்ணன் தெரிவித்துள்ளார். தருமபுரியில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், ஜாதியை ஒழிக்கும் போராட்டத்தில் அனைவரும் ஓரணியில் திரள வேண்டும் என கேட்டுக் கொண்டார். ஆணவ கொலையை தடுக்க சட்டம் கொண்டுவர வேண்டும் என தமிழக அரசுக்கு கே பாலகிருஷ்ணன் வேண்டுகோள் விடுத்தார்.